கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்திகிறிஸ்து யார், அவன் எந்த நாட்டிலிருந்து வருவான், எப்போது வருவான் என்றும், அந்திகிறிஸ்து என்பவன் திருமணம் ஆனவனாக இருப்பானா அல்லது திருமணம் ஆகாதவனாக இருப்பானா என்றும், இப்போது உலகத்தில் அவன் இருக்கிறானா என்றும் வசன ஆதாரங்களோடு இந்த பதிவில் பார்ப்போம். இயேசுவின் இரகசிய வருகை நடந்த உடனேயே அந்திகிறிஸ்து வெளிப்பட்டு விடுவான். சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகுதான் அவனால் வெளிப்பட முடியும். சபை பூமியில் இருக்கும் வரை அவனால் வெளிவர முடியாது. ரகசிய வருகையில் சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது சபைக்காக அனுப்பப்பட்டிருந்த தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரும் பூமியிலிருந்து பரலோகத்திற்கு போய்விடுவார். கிருபையின் காலம் முடிந்துவிடும். அப்போது பூமி முழுவதிலும் உள்ளவர்கள் பயங்கர குழப்பத்திலும் புலம்பலிலும் அலறுதலிலும் இருப்பார்கள். அந்த நேரத்தில்தான் முழு உலகத்திற்கும் சமாதானம் பண்ணுபவனாக அந்திகிறிஸ்து வருவான். அவன் எந்த நாட்டிலிருந்து வெளிப்படுவான் என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரத்தில் 7 தலைகளும் 10 கொம்புகளும் உள்ள ஒரு சிவப்பான மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அந்த சிவப்பான மிருகம் என்பது அந்திகிறிஸ்துவை குறிக்கும். அந்த மிருகத்தின் 7 தலைகள் என்பது 7 மலைகளை குறிக்கும். இதை குறித்து 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் அந்த 7 தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற 7 மலைகளாம் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த 7 தலைகளாகிய 7 மலைகள் மீதுதான் அந்த ஸ்திரீ இருக்கிறாளாம். அந்த ஸ்திரீ யார் என்றால் அது ஒரு நகரம் என்று வசனம் குறிப்பிடுகிறது. 18ஆம் வசனத்தில் நீ கண்ட ஸ்திரீயானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரமேயாம் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது 7 மலைகளின் மேல் அமைந்திருக்கிற நகரத்திலிருந்துதான் மிருகமாகிய அந்திகிறிஸ்து வருவான். அந்த நகரம் எது, எந்த நாட்டில் இருக்கிறது என்று பார்ப்போம். உலகத்திலேயே 7 மலைகளின் மேல் கட்டப்பட்டிருக்கிற அமைந்திருக்கிற ஒரே நகரம் ரோம் நகரம்தான். இந்த ரோம் நகரம் இத்தாலி நாட்டிற்கும் வாட்டிகன் என்ற ஒரு சிறிய நாட்டிற்கும் தலைநகரமாக உள்ளது. எனவே அந்திகிறிஸ்து இத்தாலி நாட்டின் தலைநகரமாகிய ரோம் நகரத்தில் இருந்துதான் வருவான். அந்திகிறிஸ்துவுக்கு மிக பலம் வாய்ந்த 10 நாடுகள் கூட்டமைப்பு பக்கபலமாயிருந்து அவர்கள்தான் அவனை கொண்டு வருவார்கள். அந்த மிருகத்திற்கு 10 கொம்புகள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. 10 கொம்புகள் என்பது 10 நாடுகளை குறிக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 12ஆம் 13ஆம் வசனங்களில் நீ கண்ட 10 கொம்புகளும் 10 ராஜாக்களாம். இவர்கள் ராஜ்யபாரம் பெறவில்லை. இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்களாக இருந்து அதாவது மிருகத்திற்கு இவர்கள் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் கொடுப்பார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அந்த சிவப்பான மிருகத்தின் 10 கொம்புகளாகிய 10 நாடுகள், 10 கொம்புகளும் 10 ராஜாக்களை குறிக்கும். அந்த 10 ராஜாக்களாகிய தலைவர்கள் என்பது 10 நாடுகளை குறிக்கும். அவர்கள் 10 நாடுகளாக இருந்தாலும் அந்த 10 பேருடைய யோசனைகளும் செயல்பாடுகளும் முடிவுகளும் ஒரே மாதிரி இருக்குமாம். ஆனால் இன்னும் அவர்கள் ஆளுகைக்கு வரவில்லையாம், இனிதான் எழும்புவார்களாம். இந்த 10 நாடுகள் கூட்டமைப்பு என்பது ஐரோப்பிய யூனியனை குறிக்கும். ரோம் நகரம் உள்ள இத்தாலி நாடு ஐரோப்பிய யூனியனில் தான் இருக்கிறது. இப்போதைக்கு இன்னும் ஐரோப்பிய யூனியன் வல்லரசாக எழும்பவில்லை. உலக வல்லரசாக இப்போது அமெரிக்கா தான் இருக்கிறது. ஆனால் உலகத்தின் கடைசி வல்லரசாக ஐரோப்பிய யூனியன் தான் எழும்பும். தற்போது அமெரிக்கா எல்லா விதத்திலும் வலுவிழந்து கொண்டே போகிறது. ஆனால் இப்போதே ஐரோப்பிய யூனியன் எழும்ப ஆரம்பித்து விட்டது. ஐரோப்பிய யூனியனில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் யூரோ என்ற ஒரே பொதுவான நாணயம் தான் இருக்கிறது. ஒரே விசா நடைமுறை தான் இருக்கிறது. இதுவரை ஐரோப்பிய யூனியனுக்கென்று இராணுவம் கிடையாது. ஆனால் இப்போது அமெரிக்க ஜனாதிபதியாகிய ட்ரம்ப் எடுத்த சில முடிவுகளுக்கு பிறகு ஐரோப்பிய யூனியனில் உள்ள நாடுகள் தங்களுக்கென்று தனி இராணுவத்தை உருவாக்க ஆரம்பித்து விட்டார்கள். நம் கண்களுக்கு முன்னாலேயே எல்லா மாற்றங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. வேத வசனங்களின்படி இந்த ஐரோப்பிய யூனியனின் தலைவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்களாக, அதாவது ஒன்றுபட்டு பொதுவான முடிவுகளை எடுக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்போது ஐரோப்பிய யூனியனில் 30க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றில் பொருளாதாரத்திலும் இராணுவத்திலும் மிக பலம் வாய்ந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி, இன்னுமா இங்கிலாந்து போன்றவைகளாகிய மேற்கு ஐரோப்பிய நாடுகளில் 10 நாடுகள் எழும்பி அந்த நாடுகள் தான் உலகத்திற்கே பொது தலைவனாகிய அந்திகிறிஸ்துவை ரோம் நகரத்திலிருந்து கொண்டு வருவார்கள். தற்போது ரோம் நகரத்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவராகிய போப்பாக இருந்த போப் பிரான்சிஸ் இறந்துவிட்டார். அடுத்த தலைவராகிய போப்பை இனி தேர்ந்தெடுக்க போகிறார்கள். போப் என்பவர் முழு உலக அளவில் செல்வாக்கு மிகுந்தவர் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதற்காக போப் தான் அந்திகிறிஸ்து என நான் சொல்லவில்லை. அந்திகிறிஸ்து யார் என்று இப்போது யாருக்கும் தெரியாது. இயேசுவின் ரகசிய வருகைக்கு பின்புதான் அந்திகிறிஸ்து என்பவன் யார் என்று தெரியும்.
நாம் இயேசுவை பார்க்க விரும்புகிறோமா அல்லது அந்திகிறிஸ்துவை பார்க்க விரும்புகிறோமா? இயேசுவை பார்க்க வேண்டுமானால் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அந்திகிறிஸ்துவை பார்க்க வேண்டுமானால் ரகசிய வருகையில் கைவிடப்பட வேண்டும். முடிவு நம் கையில் தான் இருக்கிறது. யாரை பார்க்க ஆயத்தமா இருக்கிறோம் என்பது நாம் ஒவ்வொருவருடைய உள்ளார்ந்த மனிதனுக்கும் நன்றாகவே தெரியும். சரி, இனி அந்திகிறிஸ்து திருமணம் ஆனவனாக இருப்பானா அல்லது திருமணம் ஆகாதவனாக இருப்பானா என்று பார்ப்போம். தானியேலின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 37ஆம் 38ஆம் வசனங்களில், அவன் ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும் எல்லாவற்றிற்கும் தன்னை பெரியவனாக்கி என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது அந்திகிறிஸ்து பெண்களின் சிநேகத்தை விரும்ப மாட்டானாம். அதற்காக அவன் ஒழுக்கமானவன் என்று அர்த்தம் அல்ல. அவன் திருமண வாழ்க்கையில் நாட்டமில்லாதவனாகவும் திருமண குடும்ப வாழ்க்கை முறையை அங்கீகரிக்காதவனுமாய் இருப்பான். அவன் திருமணம் செய்ய மாட்டான். ஆனால் ஓரினை சேர்க்கையாளனாக அருவருப்பான வாழ்க்கை முறை உள்ளவனாக இருப்பான். அதாவது தேவன் நியமித்திருக்கிற ஒழுங்குமுறைக்கு விரோதமானவனாக இருப்பான். அதனால் தான் ஸ்திரீகளின் சிநேகத்தை மதிக்க மாட்டான் என்று கூறப்பட்டுள்ளது. முழு உலக ஒழுங்கையுமே மாற்றி எல்லா நாட்டினரையும் ஒழுக்கமற்ற சீர்கேட்டுக்குள் நடத்துவான். அதற்கான கடுமையான சட்டங்களை கொண்டு வருவான். அப்போதைய ஜனங்களும் அந்த சீர்கேடுகளில் நாட்டமுள்ளவர்களாகவே இருப்பார்கள். மேலும் அந்திகிறிஸ்து தன்னையே தேவனாக காண்பிப்பான். உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் அந்திகிறிஸ்துவையே அவனுடைய விக்கிரகத்தையே வணங்கும்படி கட்டாயப்படுத்துவான். அந்திகிறிஸ்துவாகிய தன்னை வணங்காதவர்களை கொலை செய்வான். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது என கூறப்பட்டுள்ளது. அந்திகிறிஸ்து தன் உருவத்தில் சொரூபமாகிய விக்கிரக சிலையை உருவாக்குவானாம். அதை வணங்காதவர்களை அந்த சொரூபமே கொன்று போட்டு விடுமாம். சொரூபம் என்பது தற்காலத்தில் உள்ள ரோபோக்கள் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். தற்போது குழந்தையை பெற்றெடுக்கும் அளவிற்கு ரோபோ உருவாக்கப்பட்டு விட்டது. அந்த சொரூபம் பேசுமாம். தற்போதே ரோபோக்கள் பேசுகின்றன. ரோபோ என்ற எந்திர மனிதனாகிய மெஷினோடு செயற்கை நுண்ணறிவாகிய AI என்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் சிஸ்டத்தையும் இணைத்து விட்டால் போதும். அந்த ரோபோ தானாக சிந்தித்து செயல்பட்டு மனிதர்களை காட்டிலும் எத்தனையோ மடங்கு அதிகமான அறிவும் பலமும் உள்ளதாக மாறிவிடும். இப்போதே மாறிவிட்டது.
அந்திகிறிஸ்துவின் உருவத்தில் உள்ள ரோபோக்களை தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர் வைப்பான். இவ்வளவு ஏன், ஒவ்வொரு வீட்டிலுமே அந்திகிறிஸ்துவின் சொரூபமாகிய ரோபோவை வைப்பான். அதை வணங்க சொல்வான். AI தொழில்நுட்பம் மூலமாக யார் யார் வணங்குகிறார்கள், யார் யார் வணங்கவில்லை என்பதை உடனே கண்டுபிடித்து விடுவான். அந்த ஜனங்கள் தங்கள் மனதில் சிந்தனையில் நினைப்பதை கூட அந்திகிறிஸ்துவால் கண்டுபிடித்து விட முடியும். இப்போதே எலான் மஸ்க் அதை கண்டுபிடித்து விட்டார். மனித மூளையில் சிப்பை பொருத்தி அந்த மனிதன் சிந்திப்பவைகளை கம்ப்யூட்டரில் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு மூளை சிப்பை கண்டுபிடித்து விட்டார். அந்நாட்களில் மனிதர்களுடைய வலது கையிலாவது நெற்றியிலாவது அந்திகிறிஸ்துவின் முத்திரை போடப்படும். அந்த முத்திரை என்பது ஒரு பயோ சிப்பு தான் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். முத்திரையை போடாதவர்களை அந்திகிறிஸ்து கொலை செய்வான். முத்திரையை போட்டவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கூட அந்திகிறிஸ்துவால் கண்டுபிடித்து விட முடியும். இயேசுவின் ரகசிய வருகை மிக சமீபம் என்பதாலும் அடுத்து உடனே அந்திகிறிஸ்து வெளிப்பட்டு விடுவான் என்பதாலும் இப்போதே அந்திகிறிஸ்து பூமியில் இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த உலகம் இப்போதே அந்திகிறிஸ்துவின் வருகைக்காக எல்லா விதத்திலும் தயாராகி விட்டது. ஆனால் அதற்கு முன்பு நடக்க போகிற இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட நாம் ஆயத்தமாகி விட்டோமா? ஆமேன்.